ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து எதை பற்றி ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளிய சீரியலை பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சின்னஞ்சிறுகிளிய சீரியலில் வந்து இப்போ என்ன ஒரு எபிசோட் போய் கொண்டிருக்குன்னு சொன்னால், சித்ரா வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. சித்ரா வந்து தேடி கர்ணாவும் இந்துவும் வந்து அலைஞ்சு திரியிறாங்க. இப்படி தான் வந்து ஒரு எபிசோட் போய்கிட்டு இருந்தது. என்ன நடந்ததுன்னு சொன்னால், சித்ரா வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி வெளியில் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், வீட்டில் வந்து பொண்ணு மாப்பிள்ளைன்னு பார்க்கணுன்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து எங்கே பொண்ணு எங்கே பொண்ணுன்ட்டு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதுவும் வந்த மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கணுமென்ற ஆர்வத்தில் தொடர்ந்து பொம்பளை எங்கே பொம்பளை எங்கே பொம்பளையை கூட்டிகிட்டு வாங்க பொம்பளையை பார்க்கணும் என்று சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ இப்படி இருக்க வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், சரி பொம்பளை அழைச்சிட்டு வருவோம்னு சொல்லி சுகுணா வர போகிறாங்க. சுகுணா போன இடத்துல சுகுணா என்ன கூப்பிடுறாங்க, சித்ராவை சித்ரான்னு கூப்பிடுறாங்க. சித்ரா இங்கே ரெண்டா தானே என்று சொல்ல சித்ராவை காணையில். சரி ஆண்டி போட்டு பார்த்தா சித்ரா ரூமுக்கு தானே இருப்பாண்டி போட்டு கதவை திறந்து பார்த்தா புவனா தான் ரூமில் இருந்து வெளியில் வருவாங்க. புவனா என்ன செய்ய, புவனா வந்து என்ன சொல்ல வாயலும் இப்படி காணையிலன்னு சொல்லி சொல்ல வாயலும் இல்லை தானே. அப்போ புவனா வந்து சமாளிக்கிறாங்க சுகுணா கிட்ட. சுகுணா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க சித்ரா இந்த வீட்டில் இல்லைன்னு சொல்லி. அதுக்கு பிறகு சரியண்டி போட்டு என்ன செய்கிறேன்ட்டு சுகுணாவும் சேர்ந்து வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கருணாவும் இந்துவும் வந்து தேடி திரிஞ்சு அலைஞ்சு போட்டு சரி சித்ராவை காணையிலன்றதை எப்படியோ அண்ணாட்ட வந்து சொன்னால் அண்ணாவாச்சும் தன் ஆக்களை வச்சு தேடி கொள்ளுவாருன்னு சொல்லி தான் கருணா வந்து வீட்டை வருவோம் போவோம்னு சொல்லி இந்து சொல்கிறாங்க. அப்போ இந்து சொல்கிறா, இல்லை வீட்டை போனால் பிரச்சனை நடக்கும், முந்தி அண்ணா வந்து சொல்கிறத வந்து கேட்க போகிற ஆள் கிடையாது, இன்னும் கொஞ்சம் நேரம் தேடுவோம் எங்கேயாச்சும் போயிருப்பாள் என்று சொல்லி இந்து சொல்கிறாங்க. எங்கே போவாள் கொள்வாள் அந்த இடங்களுக்கு போவோம் என்று சொல்லி தேடி தெரிய இல்லை எப்படியோ காணையில தான் நிற்கிறாங்க. அதுக்கு பிறகு சரி அண்ணாட்ட சொல்லுவோம்ட்டு கருணா வர போகிறார். கருணா போக அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் நிற்கிறாங்க. அப்போ கருணா வந்து கிருபாட்ட போய் சொல்கிறாங்க, இப்படி சித்ராவை காணையில் அண்ணா, சித்ராவை எங்கேயோ தப்பி வீட்டை விட்டு போயிட்டாள், என்ன நடந்ததுன்னு தெரியலை, சித்ரா கடத்திட்டாங்களா இல்லாட்டிக்கு என்ன நடந்த எதுவுமே தெரியலை என்ற மாதிரி கருணா வந்து கிருபாவுக்கு சொல்கிறார். கிருபா வந்து என்ன செய்கிறார், எல்லாமே இந்த இந்துவால் தான் வந்த, இந்த இந்துவால் தான் எல்லா பிரச்சனையுமே, எனக்கு இப்போ என்ற பிள்ளைய வந்து கூட்டி வந்து நிப்பாட்டணும் கருணா, இல்லாட்டிக்கு நடக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும் என்ற மாதிரி வந்து கருணாவை வந்து மிரட்டுறாரு. அப்போ இந்து வந்து என்ன செய்கிறாரு, ஐயோ இவள் போனதுக்கு இவனுக்கு ஏன் இப்படி செய்கிறாங்க என்று போட்டு சரி நாங்கள் தேடி எப்படியாச்சும் கண்டுபிடிக்கிறோம் என்று சொல்லி இந்து சொல்லுவாங்க. அப்போ இந்துவுக்கு வந்து கிருபா பேசுவார், உன்னால தான் எல்லாமே, நீ எப்போ இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சியோ கண்டுபிடிச்ச தரித்திரம் தான், நீ தான் என் பிள்ளைய பழுதாக்கினது அப்படின்னு சொல்லி கிருபா வர பேசுகிறாரு.
அப்போ கருணாவும் சரி அண்ணா, நான் தேடி பிடிச்சி எப்படியோ கண்டுபிடிச்சி சித்ராவை கூட்டி வந்துடுவேன், நீங்கள் ஒன்றுமே யோசிக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுவார். சுகுணா வேற சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு ஏதாச்சும் நடக்குமா இருந்தால் நீங்கள் உங்களோட ரெண்டு பேருக்கும் என்ன செய்வேன்னு கூட உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி சுகுணாவும் பேசுவாங்க. அப்போ கிருபா சொல்லுவார், தேவையில்லாமல் நீ வாயை விடாது, வாயை மூடிட்டுரு, நான் கதைக்கிறேன், இங்கே எனக்கு நான் கதைக்கத்தான் உரிமை இருக்குன்ட்டு. அதுலேயும் வந்து கிருபா என்ன செய்கிறாரு, ஆணாதிக்கம் மண்ட ஒன்றை தான் கொண்டு வராரு. சரி அண்டி போட்டு கருணாவும் வந்து கிருபா என்ன நினைக்கிறான்டா, சித்ரா வந்து கடத்தினான்னு தெரியலை, சித்ரா வந்து கடத்தி போட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா எப்படியோ கிருபா வந்து தன்னுடைய ஆக்களை வச்சு தேடி பிடிச்சி கொண்டு வர சொல்லி தான் சொல்லியிருப்பார். எங்கே எந்த பிள்ளைய கடத்தினவங்க ஆறாக இருந்தாலும் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு தான் ஏடு எடுத்திருப்பார். இது வந்து என்னன்னு சொன்னால் கருணாவும் சித்ராவும் கருணாவும் இந்துவும் வந்து சித்ரா வீட்டை விட்டு தான் போயிட்டான், இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு போயிட்டான் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி சொன்னதால் வந்து எங்கேயோ உங்கனைக்கு தானே இருப்பாள், எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க அந்த மாதிரி தான் கிருபா சொல்லிட்டு இருப்பார். அதுக்கு பிறகு வந்து சித்ராவை வந்து இந்துவும் கருணாவும் தான் வந்து கடத்தல்காரங்கள்ட்ட இருந்து எப்படியோ மீட்டு கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அதை எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி அடுத்த எபிசோடில் தெரிஞ்சு கொள்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.